வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தகட்டூருங்கிற கிராமத்துல தான் நம்ம இருக்கோம். தகட்டூர்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மாப்பிள்ளை வீரன் கோயில் தான். மாப்பிள்ளை வீரன் கோயில் நுழைவாயில தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப ரம்மியமான இடம், இயற்கை எழில் மிகுந்த பகுதின்னு கூட சொல்லலாம். இந்த சாலை வந்து நம்ம கோயிலுக்கு போகின்ற வழி தான். கோயிலுக்கு போகின்ற வழி நெடுகிலுமே வயல்வெளி தான் இருக்கும். வயல்வெளியை கடந்து வந்தோம்னா பெரிய ஆலமரம் ஒன்று தென்படும். இதுக்கு அருகில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோவில கோயில் நீங்கள் குதிரை சிலைகளை நிறைய பார்க்கலாம். பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு. ஆலமரத்துக்குள்ள தான் இந்த திருமேனியம்மன் சன்னதி இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருமேனியம்மன் சன்னதி தான். திருமேனியம்மன் சன்னதிக்கு எதிர்ப்புறத்துல மாப்பிள்ளை வீரன் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்க வர்றவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வேண்டுதலோட தான் வர்றாங்க. அப்படி நீங்க வைக்கிற வேண்டுதல் நிறைவேற்றினா அவங்க வந்து சிலைகளை காணிக்கையா வைத்து வழிபடுறாங்க. அப்படி ஒரு அற்புதமான திருக்கோயில் இது. நீங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறை நீங்க வந்தீங்கனாலே அந்த சாமியினுடைய மகிமை உங்களுக்கு புரியும். ஒரு முறை போயிட்டு வந்தீங்கனாலே மறுபடியும் உங்களுக்கு போக தோணும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோயில் இது. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு நீங்களும் குடும்பத்தோட வந்து ஐயாவின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். வாழ்வில் சகல செல்வங்களும் வளங்களும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.